நம்ம ஜேஎஸ்காரின மேட்ச்சு ஜேஎஸ்கு பிட்ரா கேபிடல் மேட்ச் வந்து கை சாலை வந்து ஜேஎஸ்க்கு வந்து சார்ஜ் ஜெய்ச் நாங்கள் போலிங் போகிறோம் ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்க அதுக்கேற்ற மாதிரி பிட்ரோயா கேபிட்டல் பேட்டிங் ஆடும்போது வில் ஜாக்ஸ் வந்து ஒரு சரியான ஒரு பங்கி கொடுத்து ஒரு குருசியல் அடிச்சார் ஓப்பனிங்ல இருந்து ஒரு சூப்பரான பேட்டிங் ஆட்ட அப்புறம் ஒன்று ஒன்று ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு மேட்ச்சை வந்து தூக்கிட்டு போனாங்க அதுக்கப்புறம் வந்து வந்து எல்லாருமே பொழுதுட்டாங்க அந்த மாதிரி தான் சொல்லுவேன் ஏன்னா அந்த மாதிரி அப்புறம் மொழியில் வந்து ஒரு பிரேக் கொடுத்து அப்புறம் டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்து சூப்பரான ஒரு மேட்ச்க்குள்ளே தூக்கிட்டு வந்தாங்க அர்பஜன் சிங் வந்து ஒரு பங்கு டக்கு டக்குன்னு கொடுத்தனால டக்குன்னு விக்கெட் எழுந்துச்சுனாலும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு மேட்ச் ஜெயிக்கணும் நம்மளுக்கு இல்லைனா மேட்ச் வந்து ஜெயி ஜெயிக்க முடியல இருந்தாலும் நூற்றி முப்பத்தி ஒம்பது அடித்தாங்க டூ வின்னு நம்ம ஜேஎஸ்க்கு டார்கெட் கொடுத்தாங்க அந்த டார்கெட் ஜெய் செய்யும்போது தான் இப்போ வந்து மழை வந்து ட்ரெயின் வந்துச்சு ட்ரெயின் வந்தனால டிஎல்எஸ் மொத்தத்தில் வந்து மேட்ச் நடக்கும்னு பார்த்தாங்க அதுவும் நடக்கல அப்புறம் டை ஆகிட்டாங்க மேட்ச் வந்து ஆள் ஆளுக்கு ஒரு பாயிண்ட் மாதிரி அந்த மாதிரி கேட்கிச்சு நம்ம ஜேஎஸ்கேக்கு ஆனால் சூப்பரான பங்களி கொடுத்தாரு மொழியில் வந்து டக்குன்னு வந்தனே ஒரு பிரேக் தூக்கி எடுத்து கொடுத்தோம்னா மேட்ச்சை திரும்பறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு ஆனால் பத்திர நான் எதுக்கு ட்ரா பண்ணாங்க எனக்கு சத்தியமாக தெரியல கேஷ் ஏன்னா ஒரு மேட்ச் அடி வாங்கினார் தான் அதுக்காக எவ்வளோ அதிகமான ஸ்கோரை கொடுத்து நாற்பது வேலை தான் எனக்கு கொடுத்தாரு அதுக்கே ட்ராப் பண்ணிட்டாங்க என்ன கதைன்னு தெரியல அது போக போக தான் தெரியும் அது மட்டும் வந்து கேப்டன் தெரியும் தெரியும் தெரியுங்க தெரியுங்க தெரிஞ்சு அவன் தான் தெரியும் என்ன இன்ஜுரியா என்னன்னு தெரியல இன்ஜுரினா சிஎல் எப்படினா போகிறேன் சொன்னாலும் தான் இதே பார்க்காமல் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல்